இப்போ எனக்கு நான் ஒரு 30 வருடம் 35 வருடமாக மனித உரிமை சம்பந்தமான செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறேன். இங்கே கொட்டகலையில் நிறைய பேருக்கு தெரியும். இந்த இங்கே இருக்கிறார் ஜெயராம் இருக்கார், அந்த அங்கே சசி, இந்த இங்கே பின்னுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் என்ன தெரியும் நல்லாவே. சாதாரண இந்த இடத்துல இருந்து இலங்கை பாராளுமன்றத்திலிருந்து ஐக்கிய நாடுகள் சபை வரைக்கும் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனைகளை நான் பேசியிருக்கிறேன், அதை எடுத்து கொண்டு போயிருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் அரசியலில் நான் ஈடுபட்டதில்லை, எந்த அரசியல் கட்சி பின்னுக்கும் நான் போனதில்லை. ஆனால் இப்போ ஏன் நான் இந்த அரசியல் மேடையில் நிற்கிறேன்னா, நான் ஒரு அரசியல்வாதி அல்ல. எதுக்காக நிற்கிறேன்னு சொன்னா, இலங்கை சரியான திசையில் போக வேண்டும் என்றால் அந்த இலங்கை அரசு சரியான திசையில் கொண்டு செல்வதற்கு எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க, விஜித ஹேரத் போன்றவர்கள் இருக்கின்றார்கள் என்றால் நாங்களும் அந்த திசையை நோக்கி செல்வதற்கு பங்களிப்பு செய்ய வேண்டும். கப்பல் இந்த திசையில் செல்லும் போது அல்லது புகையிரதம் இங்கே கொட்டகலையை நோக்கி போகும்போது நீங்க வேற எங்கேயாவது ஏறுனீங்கன்னு சொன்னா நீங்க கொழும்பை நோக்கி போக மாட்டீங்க, எங்கிட்ட பதுளையை நோக்கி தான் போவீங்க. கோச்சில் புகையிரத்தில் ஏறுற நேரம் கணக்காக ஏறணும். இலங்கை மக்களே கொழும்பை நோக்கி புகையிரத்தில் ஏறுற நேரம் கொட்டகலையில் உள்ளவங்க மட்டும், நுவரெலியாவில் உள்ளவங்க மட்டும் இந்த பக்கம் ஏறுனீங்கன்னா என்ன நடக்கும்? வேற இடத்துக்கு தான் போய் சேருவீங்க. ஆகவே நீங்க எங்க போகணுன்றது நீங்க தான் தெரிவு செய்யணும், நீங்க தான் சிந்திக்கணும், நீங்க தான் யோசிக்கணும். ஆகவே பொக்கெட் அடிக்கிற களவாணியை கூட விட்டு போடுங்க, பரவாயில்ல, அவன் ஒரு 5-10 அடிச்சுட்டு போறான். அதுல இப்ப நல்ல களவாணிங்க இருக்கிறாங்க. இந்த கண்டி கொழும்புலாம் பொக்கெட் அடிச்சுட்டு காசை மட்டும் எடுத்துட்டு ஐடென்டி கார்டு அதெல்லாம் கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு போயிடுறாங்க. அப்போ ஐடென்டி கார்டு உங்க வீட்டுக்கு வந்துடும். ஆனா உங்களோட கல்வியும் சுகாதாரத்தையும் எதிர்காலத்தையும் களவெடுக்கிறவன் ஐடென்டி கார்டை கூட கொடுக்க மாட்டான். நுவரெலியாவில் 10,000 பேருக்கு மேல அதிகமாக இருக்காங்க ஐடென்டி கார்டு இல்லாதவங்க. உங்களுக்கு ஓட்டு போட முடியாது நுவரெலியா மாவட்டத்தில். இந்த நிலைமை தான் காணப்படுது. நுவரெலியா மாவட்டத்தில் 51% வீதமானவர்கள் உணவு பாதுகாப்பின்றி இருக்கிறார்கள். அதாவது உலக உணவு தாபனம் செய்யப்பட்ட ஆய்வுல குறிப்பிடுகின்றது, நுவரெலியா மாவட்டத்தான் இலங்கையிலே அதிகமான உணவு பாதுகாப்பின்மை. உணவு பாதுகாப்பின்மைன்னு சொன்னா நாளைக்கு என்ன சாப்பிட போறோம்ன்றது தெரியாம இருக்கிறாங்க. எத்தனை வீதம்? 51% வீதம். எங்க இருக்கிறாங்க? இந்த பால்வலுக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இப்ப நீங்களாம் எங்க இருக்கிறீங்க? நுவரெலியா மாவட்டத்தில் தானே, அப்ப இங்கே தான் உட்கார்ந்து இருக்கிறீங்க. சரி, ஆகவே 51% போசாக்கின்மை வந்து இலங்கையிலே அதிகமான போசாக்கின்மை காணப்படுகின்றது நுவரெலியா மாவட்டத்தில்.
இப்போ நம்ம மஞ்சு சொன்னார், இங்கே தேயிலை உற்பத்தி ஆகுது, கரட் உற்பத்தி ஆகுது, காய்கறிகள் உற்பத்தி ஆகுது. இலங்கையில் அதிகமான உற்பத்தியை செய்கின்ற ஒரே மாவட்டம் நுவரெலியா மாவட்டம் தான். இங்கே யாருமே சோம்பேறிகள் இல்லை, நிலம் சும்மா இல்லை, எல்லாமே உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியில் நாங்கள் சொல்லுகின்ற உற்பத்தி பொருளாதாரம் நுவரெலியா மாவட்டத்தில் தான் இருக்கு. ஆனால் அந்த உற்பத்தியை அனுபவிக்கின்ற உரிமை இந்த மக்களுக்கு இல்லை. அப்ப யார் உங்களுடைய உற்பத்தியெல்லாம் கொண்டு போறா? யாரு கொண்டு போறா? நுவரெலியா கொட்டகலை විශේෂமான இடம். අපේ මේ අනුෂා අපේ නීතිඥ මහත්මිය කිව්වා මේ කොටගල මේ ප්‍රදේශය අති විශිෂ්ටයි. මොකද තේ වවනවා. මේ අපේ මංජු සහෝදරයා කිව්වා එළවලු ඔය හැම දෙයක්ම තියෙනවා. තව තියෙනවා දේවල් මේ කියන්න. කොටගල පන්සල එකක් තියෙනවා කොටගලේ. කෝවිල් දෙකක් තියෙනවා. මේ පාසල් දෙකක් තියෙනවා. පෝස්ට් ඔෆිස් එකක් තියෙනවා. හැබැයි තව බඩු නම් තියෙනවා ගණන් කරන්න බැරි බඩු. என்ன அது? கோயில் ஒன்று இருக்குது, கோயில் ரெண்டு இருக்குது, පන්සල ஒன்று இருக்குது, ஸ்கூல் ரெண்டு இருக்குது. நான் சொல்கிறேன் கொட்டக்கலை டவுனுக்கு, கொட்டக்கலைக்கு வெளியே நிறைய ஸ்கூல் இருக்குது. மற்ற போஸ்ட் ஆஃபீஸ் ஒன்று இருக்குது, புகையிரத நிலையம் ஒன்று இருக்குது. ஆனால் நீங்களே சொல்லிருங்க. அப்போ கோவிச்சுக்கிறாங்க, என்ன மேலே கோவிச்சுக்கிறாங்க, நீங்கள் தான் சொன்னீங்க. சாரி. அப்போ ஏன் இது அக்குரணையில் எத்தனை இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அக்குரணையில் எத்தனை பார் இருக்குது? மடவலையில் இல்லை, அங்கே பார் இல்லை. மடவலை அக்குரணையில் இல்லை. அக்குரணையில் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் அந்த சிங்கள பிரதேசத்தில் தான் இருக்குது, முஸ்லீம் பிரதேசத்தில் இல்லை. அப்போ அங்கேயும் மனுஷன் தானே இருக்கான். ஜனத்தொகை அதிகமாக இருக்கிறது அக்குரணை உள்ளுக்கும் மடவலை உள்ளுக்கும். அப்போ இங்கே மட்டும் எப்படி வருது? எப்படி வருது? நான் சொன்னேன் களவாணி சொன்னேன் தானே, தெரிஞ்சு களவெடுக்கிறேன், ஐடென்டி கார்டை சரி கொடுத்துட்டு போயிடுவான். இந்த பார்ல வருமானமெல்லாம் எங்கே போகுது? அப்புறம் சொல்ல வேண்டியதுதான் 25% போசாக்கின் மேல. அப்போ அதை அடிச்சாக்க போசாக்கு எங்கே போகும்? போசாக்கெல்லாம் அங்கே போகும் ஒரு சில குடும்பத்துக்கு.